ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நமக்கு தீபாவளி வந்துருச்சு. தீபாவளி பலகாரங்கள் தீபாவளி வந்துருச்சு. நம்ம மனை மாமி மசாலாவில் வந்து தீபாவளி பலகாரங்கள் வந்துட்டு முறுக்கு, அதிரசம், கெட்டி உருண்டை எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். இன்னைக்கு வந்து சூப்பராக எங்கள் ஊரில் எப்படி செய்வோமோ அதே மாதிரியே வந்து அதிரசம் செஞ்சுருக்கோம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. எங்கள் ஊரில் வந்து இது மாதிரி ஓட்டை வச்சு தான் வந்து நாங்கள் அதிரசம் செய்வோம். இதுதான் எங்கள் ஊர் ஸ்பெஷல். ஒரு மாதிரி தட்டி எடுப்பாங்க அந்த அதெல்லாம் எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி தான் செய்வோம். அதே மாதிரி தான் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். உங்கள் யாருக்கெல்லாம் வந்துட்டு நாங்கள் வீட்டிலேயே செய்கிற அதிரசம் வேணும்னா ஸ்க்ரீனில் வர்ற வாட்ஸ்அப் நம்பர் கனெக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். இந்த சைஸில் தான் இருக்கும் அதிரசம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்துட்டு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் வந்து செஞ்சு அதிரசம் வந்து இன்னைக்கு ஆர்டருக்கு வந்து நானும் மாமி அக்கா எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு செஞ்சுருக்கோம். இன்னைக்கு வந்து இதை பார்சல் போட்டு விட்டுருவோம். உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் மறுநாள் செஞ்சு நீங்கள் எந்த டேட்டுக்கு சொல்கிறீங்களோ அந்த டேட்டுக்கு வந்து நாங்கள் அனுப்பிச்சி விட்டுருவோம். இல்லை நாங்களே செஞ்சுக்கிறோம் அப்படின்னாலும் எங்கள்கிட்ட அதிரச மாவும் இருக்குது. நீங்கள் மாவாக வாங்கி நீங்கள் வீட்டிலேயே நீங்களும் செஞ்சுக்கலாம். எப்படி செய்யணுங்கிறதும் நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம்.